Hi friends, welcome to Lajani cooking. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாம்பாருக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ 3 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. 5 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே செக்கில் ஆட்டுற எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஹீட்டான பிறகு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துன பிறகு கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகை நல்லா வெடிக்க விடுங்க. கடுகு வெடிக்கலைன்னா நமக்கு சாப்பிடும்போது கசக்கும். கடுகு நல்லா வெடித்த பிறகு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காயை சேர்த்து கைவிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெண்டைக்காயில் உள்ள அந்த விழுவிழுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். ஸ்டார்டிங்லேயே நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்தோம்னா நமக்கு ஜூஸியாக வந்துட்டு வெண்டைக்காய் வந்து சீக்கிரம் வதங்கி வராது. நம்ம லாஸ்ட்டாக தான் உப்பு சேர்த்துக்கணும். கைவிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. அடி பிடிக்க விடாமல் நல்லா நம்ம வெண்டைக்காய் இப்போ வதக்கியாச்சு. பாருங்கள், வெண்டைக்காவுடைய கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லாவும் நமக்கு வதக்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வெண்டைக்காய்க்கு தேவையான மசாலா சேர்க்க போகிறோம். தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நமக்கு வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு வெண்டைக்காயை வேக விடணும்.
பாருங்கள், நமக்கு நல்லா கொதிச்சு வருது. இப்போ நமக்கு அந்த மசாலாவுடைய ஸ்மெல்லும் போயிடும், வெண்டைக்காவும் நல்லா வதங்கி வரும். அடிப்பிடிச்சிடாமல் அப்பப்போ நம்ம கிளறி விடணும். பாருங்கள், நமக்கு வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். எப்போவுமே வெண்டைக்காயில் பொரியல் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.